மாண்புமிகு நீதிமன்றத்தில் இன்றைய தினம் தாமிரபரணி குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. மாண்புமிகு நீதிபதிகள் இந்த வழக்கில் தாமிரபரணி ஆற்றை ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருந்தார்கள். அந்த நாளில் நானும் அந்த ஆய்வில் கலந்து கொண்டேன். அந்த ஆய்வு முடிந்தவுடன் பாராளுமன்றத்தில் நான் கேள்விகளை எழுப்பியிருந்தேன். இந்த நதியை சுத்தப்படுத்துவதற்கு எந்த திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதற்காக தொகை எதுவும் செலவு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பினேன். அதற்கு மத்திய அரசு நிதி உதவியும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸும் தாராளமாக ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் கொடுப்பதுண்டு. தாமிரபரணி ஆற்றுக்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்று குறிப்பிட்டார்கள். அதைத் தொடர்ந்து மீண்டும் நான் மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சரை சந்தித்து இந்த தாமிரபரணி ஆற்றில் உள்ள மாசுபடுவதையும் அதை சுத்தப்படுத்துவதற்கும் முதல் கட்டமாக 570 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மனு கொடுத்திருந்தேன். அமைச்சரை சந்தித்த போது மாசுபடுவதை தடுப்பதற்கு ஸ்வச் பாரத் கிராமின், ஸ்வச் பாரத் அர்பன் போன்ற திட்டங்களின் கீழ் அதை செய்து கொடுக்கலாம் என்றும், அதற்கு தமிழக அரசிடமிருந்து டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR வந்தவுடன் அதை செய்வதாக கூறினார்கள். எனவே தமிழக அரசு அந்த DPRஐ தயார் செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைய தினம் வைக்கப்பட்டது. தாமிரபரணி ஆறு நம்முடைய தென்னிந்தியாவினுடைய கங்கையை போன்றது என்பதை நாம் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். அந்த ஆறின் முதல் கட்டமாக இரண்டு கரைகளையும் அளவீடு செய்து பவுண்டரிஸ் முதலாக ஃபிக்ஸ் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஆற்றில் தூர்வாரப்பட வேண்டும். அதன் பின்னர் ஆற்றில் கலக்கின்ற கழிவு நீர்களை கலக்காமல் தடுக்க வேண்டும். இவற்றை செய்வதன் மூலம் இந்த ஆற்றை மிக தூய்மைப்படுத்த ஒரு ஆறாக மாற்ற முடியும். மேலும் சாதாரண மழைக்கு கூட இப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றார்கள். பல உயிர் சேதம் ஏற்படுகின்றது. பல விலங்குகள் அழிவில் சென்று கொண்டிருக்கின்றன. வீட்டுப் பொருட்களும் வீடுகளும் இடிந்து நாசமாகிறது. பல்வேறுபட்ட தோப்புகள் வீண் விரயம் செய்யப்படுகிறது. எனவே இவற்றுக்கெல்லாம் அரசில் ஒவ்வொரு முறையும் நிவாரணம் பெற்று பல கோடிகளை பெறுவதை விட அந்த ஆற்றை கரை கட்டி செப்பனிட்டால் இந்த ஃப்ளட் வராமல் இருப்பதற்கு தடுக்க முடியும் என்பதையும் நான் வலியுறுத்தினேன். எனவே இந்த வழக்கினுடைய இடைக்கால உத்தரவுக்கு 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது.